அழகா வெள்ளையர்களுடைய ஆங்கில மொழியை படித்து அவர்கள்ட்ட வேலைக்கு சேர்ந்து பியூன்களாக, தவாலிகளாக, இன்ன பிற பதவிகளை பெற்றவர்களாக, நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளாக, ஆள்காட்டிகளாக ஒரு கூட்டம் அன்றைக்கு செயல்பட்டுச்சு. மூன்று வகையான கூட்டம் இருந்துச்சுங்க. இந்த மூன்று வகையான கூட்டத்துல ஆயுதம் தாங்கி போராடினாங்களே யாரு? ஆயுதம் தாங்கி ரயில்களை கவிழ்த்தவர்கள் யாரு? வெள்ளையர்கள் இந்த நாட்டில் நடமாடுவதற்கே பீதி அடைந்தார்களே, அந்த நிலையை உருவாக்குனது யாரு? எங்க அப்பன் பாட்டன் ஹைதர் அலி, திப்பு சுல்தான், அகமதுல்லா ஷா, சிப்பாய்கள், மாப்பிள்ளாமார்கள். நாங்க பண்ண அப்படி ஒரு அதிரடியான அடியை ஒண்ணு கொடுத்தோம். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் உள்ளவர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் இந்திய தேசிய ராணுவம் ஒண்ணு அமைச்சா கூட அதனுடைய தளபதியாக இருந்தது ஷானவாஸ் கான். தளபதியாக இருந்து களத்தில் இறங்கி வெள்ளையர்களை ஆயுதத்தை கொண்டு நேருக்கு நேர சந்திச்ச தளபதி யாரு? ஷானவாஸ் கான். அப்ப முஸ்லிம்களும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தவர்களும் தான் ஆயுதம் தாங்கி வெள்ளையர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தார்கள். காந்தியடிகளும் காங்கிரஸ்காரர்களும் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அது என்ன போராட்டம்? இரண்டாவது வகை நான் சொன்னேன்ல, சத்தியாகிரகம், உப்பு சத்தியாகிரகம், அந்த சத்தியாகிரகம் இப்படின்னு சொல்லி தன்னை தானே வருத்திக் கொள்வது. இந்த போராட்டத்தினால சுதந்திரம் கிடைச்சு நீங்க நினைக்கிறீங்களா? கண்டிப்பா கிடைக்காதுங்க. ஒரு ஜனநாயக நாட்டுல மக்களுடைய வாக்குகளை பெற்றால்தான் நம்ம திரும்ப ஆட்சிக்கு வர முடியும் எதிர்பார்க்கிற ஒரு நாட்டுல உண்ணாவிரதத்தை மதிப்பான். இப்ப உண்ணாவிரதம் இருக்கலாம், இப்ப பேரணி நடத்தலாம், ஜனநாயக நாடு. நம்ம ஆதரவு ஓட்டு வேணுங்கிறதுக்காக நம்முடைய கோரிக்கைகளை எந்த அரசாங்கமும் ஏற்றுக்கொள்ளும். வெள்ளைக்கார ஆட்சியில இருந்தானு, ஓட்டு வாங்கிய ஆட்சியில இருந்தா அவன் ஆயுத பலத்தை கொண்டு அதிகார பலத்தை கொண்டு ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருந்தான். அப்படிப்பட்டவர்கள்ட்ட போய் உண்ணாவிரதம் இருக்கிறதும் ஆர்ப்பாட்டம் பண்றதும் நான் பட்டினியா கிடந்து சாவ போறேங்கிறதும் கண்டிப்பா அவனுக்கு ஒரு பயத்தை உண்டாக்கி இருக்காரு. செத்தா செத்துட்டு போட்டிருப்பான். இதுக்கு பயந்துகிட்டு அவன் அந்த நாட்டுக்கு விடுதலை தரல, யாபத்தில் வச்சுக்கணும். விடுதலை கிடைச்சிட்டு காந்தி ஒரு பக்கம் ஒரு அதிருப்தியை தட்டி எழுப்பினார், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா எதனால வெள்ளைக்காரன் அந்த நாட்டை விட்டு போனான்னு சொன்னா, அவனுக்கு ரோட்ல நடக்க முடியல, ட்ரெயின்ல போனா சுட்டுக் கொள்றாங்க, ட்ரெயினை பிரட்டி அடிக்கிறாங்க, வீட்டுக்குள்ள இருக்க முடியல. இந்த மாதிரியான ஒரு அதிரடியான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டதன் மூலமாக அரண்டு போய் தான் சுதந்திரம் கொடுத்துட்டு போனானே தவிர வெறும் உண்ணாவிரதத்துக்காக கொடுக்கல. ஆனாலும் நம்முடைய அந்த வீர வரலாறை மறைப்பதற்காக வேண்டி காந்தியடிகள் சுதந்திரம் வாங்கி தந்தாங்கன்னு திசை திருப்புறதை ஒத்துக்கிற முடியாது. நான் காந்தியை குறை சொல்றதுக்காக இதை சொல்லல.
எங்க உரிமையை மறைக்கிறீங்க, அதுக்காக சொல்றேன். காந்தியும் போராடினா நாங்களும் ரத்த சிந்தனை, எங்க அப்பம் பாட்ட சிந்தனை ரத்தத்தை மறைச்சிட்டு நாங்க உயிரை கொடுத்திருக்கோம். ஜாலியன் வாலாபாக் படுகொலையில செத்தவர்கள் பாதிக்கு மேற்பட்டவர்கள் நாங்க. சின்ன சமுதாயமாக இருக்கக்கூடிய நாங்க பாதிக்கு மேல செத்திருக்கிறோம் விடுதலைக்காக வேண்டி போராடி. எங்களுடைய ரத்தம் சிந்திய அந்த வரலாறுகளை எல்லாம் மறைக்கும் விதமாக காந்தி சுதந்திரம் வாங்கி தந்தாருன்னு ஒரு காலத்துல சொல்லிக்கிட்டு காந்தியை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தான். முதல் கட்ட போராளிகளை தூக்கி எறிஞ்சிட்டு ரெண்டாம் கட்ட போராட்டத்தில் ஈடுபட்டான் பாருங்க. இவன் தான் சுதந்திரத்தை வாங்கி தந்த மாதிரி ஒரு சித்தரிச்சான். இப்ப என்ன நிலைமை தெரியுமா? மூணாவது நிலையில இருந்தா பாருங்க, அவன் சுதந்திரம் கொண்டாடிட்டு இருக்கான். இப்ப முதல் கட்டத்தில் உள்ளவன முதல் தூக்கி எறிஞ்சிட்டாங்க. ரெண்டாவது கட்டத்தில் இருந்து காங்கிரஸ்காரன் ஒத்துக்குவோம். இந்த பாரதிய ஜனதா காரன் யாரு? இந்த வாஜ்பாய் யாரு? வாஜ்பாயுடைய முன்னோர்கள் யாரு? முன்னோர்கள்னா அவருடைய அப்பா பாட்டன் நான் சொல்லல. வாஜ்பாய் எங்கே இருந்து வந்தாரு? இந்து மகாசபையில இருந்து வர்றாரு, RSS இருந்து வர்றாரு. நான் கலாச்சார ரீதியான முன்னோர்களை சொல்றேன். அத்வானி, வாஜ்பாய், முரளி மனோகர் ஜோஷி இவங்களெல்லாம் இந்து மகாசபையினால உருவாக்கப்பட்ட RSS உடைய ஜனசங்கத்தினுடைய வாரிசுகளாக இன்னைக்கு இருக்கிறாங்க. வெள்ளையர்களுடைய காலத்துல இந்து மகாசபை RSS எல்லாம் அவனை எதிர்த்து போராடிச்சா? அவனுக்கு எதிராக காய் நகர்த்தினாங்களா? வெள்ளையர்கள் இந்த நாட்டில் இருப்பது தங்களுக்கு பாதுகாப்பானு சொன்னாங்க. எந்த போராட்டத்திலையும் கலந்து கொள்ளல. முஸ்லிம்களை போல அவங்க போராடவில்லை, காங்கிரஸ்காரர்களை போலவும் போராடவில்லை. இன்னும் சொல்ல போனா காந்தியை சுட்டுக் கொன்றாங்க. கோட்சே RSS வளர்ந்தவன் அந்த கோட்சேக்கு சுட்டு கொண்டு நீ சம்பந்தம் இல்லை இப்ப ஏமாத்துறான். இந்த கோட்சேயுடைய தம்பி ஒருத்தர் இருக்கிறான், கோபால் கோட்சே, இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய கட்சியின் சார்பாக நாடாளுமன்றத்தில் நிற்கிறது இடம் கொடுத்துச்சு. இதே நாட்டில் சென்ற தேர்தல்ல அவன் இன்னைக்கு வரைக்கும் காந்தியை கொண்டு வந்து சேரலான்னு பேசிக்கிட்டு இருக்கிறான், நூல் எழுதி கொண்டிருக்கிறான், நாடகங்கள் நடத்தி கொண்டிருக்கிறான். அந்த நூல் நாடு முழுவதும் தடை செய்யப்பட்டு இருக்குது. கேரளாவிலேயே தடை செஞ்சுட்டான். போன வாரம் தமிழ்நாட்டில் வெளியிட்டு இருக்கிறான் இந்த நூலை. போன வாரம் எல்லா மாநிலங்களையும் தடை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நூலை, காந்தியை கொன்றது சரிதான் என்று சொல்லக்கூடிய ஒரு நூலை சிதம்பரத்தில் இருந்து சென்ற வாரம் வெளியா இருக்குது. அதுக்கு மதிப்பு வேற துக்குளத்துல, இந்த வாரம் வந்த துக்குளத்துல இந்த நூலை தான் கேரளாவுல பறிமுதல் பண்ணான். அச்சகத்துல நுழைஞ்சி காந்திக்கு கொடுக்கிற மரியாதை கருணாநிதி தான் அவரும் பிஜேபி ஆயிருந்தாரு. இப்ப நேற்று வரைக்கும் இந்த சுதந்திரத்திற்காக வேண்டி நாங்க தான் அதிகமா பாடுபட்டோம், காந்தியை விட எங்க பங்கு குறைச்சு மதிப்பிடாது என்று ஒரு வார்த்தை பேசுனதுக்காக இந்த தேச தந்தைக்கு அவமானமா? இந்த நாட்டிலே தேச தந்தையை இழிவாக பேசுவதா? கருணாநிதி நம்மளை கண்டிச்சாரு. இந்த தீவிரவாதிகளை எது தேச தந்தை விமர்சித்தோமா தீவிரவாதியா? இல்ல தேச தந்தை என்ன விமர்சிச்சோம்? அவரும் தியாகம் பண்ணார், நாங்களும் பண்ணணும். இந்த தியாகத்தினால சுதந்திரம் கிடைச்சிருந்தோம். இது விமர்சிக்க நமக்கு உரிமை இருக்கு. இதை சொன்னதுக்காக வேண்டியே பொறுத்துக் கொள்ளாமல் காந்திக்கு அவமானம் நேர்ந்து விட்டது என்று பொங்கி எழுந்த தமிழக முதலமைச்சருடைய ஆட்சியில காந்தி உள்ளே புகுந்து விட்ட பிறகு இப்ப காந்தியை கொன்றது சரிதான் ஒரு புஸ்தகத்தை வெளியிட்டிருக்கிறான். உளவுத்துறை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குன்னு கேட்கிறேன். சட்டத்துக்கு விரோதமான காந்தி பயங்கரமான பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய தேச தந்தையின் நீயே இதுவரைக்கும் போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை கொலை செஞ்சது சரிதான் என்று பகிரங்கமாக அட்ரஸ் போட்டு ஒரு நூல் இந்த நாட்டில் வெளியிடப்படுதுன்னா, அப்ப இப்ப யாரு கையில இப்ப இருக்கு சுதந்திரம்? சுதந்திரத்துக்கு எதிராக இருந்தாலும் சுதந்திரம் கொண்டாடுறான். வாஜ்பாய் சுதந்திர கொடி ஏத்தினதை விட ஒரு அவமானம் இந்த நாட்டுக்கு. இந்த தேசத்து வெளிநாட்டுக்காரன் காரி துப்புவான், நம்ம ஏத்துக்குருவோம், சட்டப்படி பிரதமர் ஆயிட்டாரு. அவனுக்கு வரலாறு புரட்டி பார்த்தானா என்னடா இது தலைகீழ் மாற்றமா இருக்கு, உலக வரலாற்றுல இப்படி தேசத்திற்கு துரோகிகளாக நடந்த பாரம்பரியத்தில் வந்தவர்கள் தேசிய கொடி ஏற்றுகிறார்கள் என்று வேற நாட்டுல உலகத்துல எங்கேயும் இது நடக்காதுங்க, எந்த நாட்டிலும் இது நடக்காது. அப்ப நம்மள முதல்ல புறக்கணிச்சா இப்ப காங்கிரஸ்காரன் தியாகம் போய் சுப்பிரமணியம் சாமி சொன்னார், அழகா சொன்னார், வாஜ்பாய் வந்து காட்டி கொடுத்துட்டு தான் அவர் வெளியே வந்தாருன்னு சொல்லி அதுக்கு ஒண்ணு மறுப்பு, சரியான மறுப்பு தெரிவிக்க முடியல. ஆதாரத்துல மாஜிஸ்ட்ரேட்டுக்கு முன்னாடி நான் அதெல்லாம் ஈடுபட எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லைங்க, இந்த இவங்க இவங்க தான் ஈடுபட்டதுன்னு சொல்லி வெளியே வந்தார். இப்படிப்பட்ட ஒரு பிரதமர் இவர் சுதந்திர கொடி ஏற்றுறார். அப்ப இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக பாடுபட்ட நமக்கு அதிகமான உரிமை இருக்கணும், இருக்குதாங்கிற ரெண்டாவது பார்ப்போம். இந்த நாட்டை உருவாக்குனது நாம, இந்த நாட்டு விடுதலை நம்முடைய ரத்தத்தினாலதான் கிடைச்சு. இறுதியாக ஒரு வரியில் அதை சொல்றதா இருந்தா, இந்தியாவிலே ஒரு நடுநிலையான நேர்மையான சிறந்த பத்திரிகையாளர் என்ற பேரை வாங்கின ஆளு குஷ்வந்த் சிங். அவர் அன்றைக்கு இல்லஸ்டேட் வீக்லிங்கிற பத்திரிகையுடைய ஆசிரியராக இருக்கிறாரு. இல்லஸ்டேட் வீக்லி தான் அன்றைய பொறுத்த வரைக்கும் வார பத்திரிகையில ரொம்ப பிரபலமான ஒரு பத்திரிகை. அப்ப அவர் தான் ஆசிரியர். அப்ப எழுதுறாரு, இந்தியாவுடைய விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்தவர்களானாலும் பொருள் தியாகம் செய்தவர்களானாலும் எந்த சமுதாயத்தை விட முஸ்லிம் சமுதாயம் தன் சதவிகித விதத்தை விட அதிகமாக செய்திருக்கிறது. நாங்க 20% இருக்கிறோம் அந்த நாட்டில்.
தியாகம் செய்தவர்கள் எண்ணிக்கை எடுத்தா நாங்க 50% இருக்கிறோம். தியாகம் செய்தவர்களுடைய சதவீதத்தை எடுத்து பார்த்தா எங்க சதவீத கணக்குப்படி நாங்க தியாகம் செய்யல. நீ 80 இருக்கிறீங்கள, நீ 80 பேர் வாடா, நான் 20 வர்றேன் நாங்க சொல்லல. சாவுறதுக்கு போகும் பொழுது நாங்க 20% இருக்கிற சமுதாயம் 50% தியாகம் பண்ணோம். 100 பேர் ஒரு இடத்துல சாவுறான்னா சதவீத கணக்குப்படி நாங்க 20 பேர் தான் சாவணும், நாங்க 50 சாவுறோம். 80% மக்கள்ல தான் மீதி 50 பேர் சாவுறோம். இப்படி தியாகம் செய்த சமுதாயம் சொல்லி இப்படி நேர்மையான ஒரு அரசியல் விமர்சகர், சிறந்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் விமர்சிச்சிருக்கிறார்னா இது ஒண்ணு போதும். அறிவுடைய இதையே விளக்கி பேச வேணாம். இதையே தியாகத்தையே நான் விளக்கி பேச வேண்டிய கூட்டம் இது. இன்றைய சூழ்நிலையில நமக்கு எதிராக 3 சதிவலைகள் இன்னைக்கு பின்னப்பட்டிருக்கு. அந்த மூன்றையும் அடையாளம் காட்டுவதற்காக இதை சுருக்கமாக நான் முடிச்சுக்கிறேன். நாங்க செஞ்ச தியாகம்னு ஒரு தலைப்பு போட்டா பட்டியல் போட்டு விடிய விடிய பேச முடியும். இந்தியா எப்படி உருவானது என்ற வரலாறை பேசுவதாக இருந்தால் அதையும் விழாவாரியாக பேச முடியும். மூணாவது, இந்த நாட்டை உருவாக்குனது நாம, இந்த நாட்டுக்கு வந்து விடுதலை வாங்கி தந்தது நாம, அப்புறம் இந்த நாட்டுக்கு நாகரிகத்தையும் ஆட்சி முறையையும் கற்றுத்தந்தது.